எங்கே இருக்கிறோம்? கடவுள் என்ன நினைக்கிறார், நாங்கள் எங்கே இருக்கிறோம்? கீழே உள்ள படம் நாங்கள் இருக்கிற வாழ்க்கை, மேலே உள்ள படம் கர்த்தர்களை அப்படித்தான் வச்சிருக்க விரும்புகிறார். ஆமென் சொல்லுவோமா? விசுவசிக்கிறார்கள் மாத்திரம் ஆமென் சொல்லுவோமா? எல்லாருக்கும் விசுவாசம். ஓகே, எல்லாருக்கும் அப்படித்தான் உண்மையான வாழ்க்கை. ஆண்டவர் அழகாக தான் எங்களோட வாழ்க்கையை தந்திருக்கிறார். நாங்களெல்லாம் புருஷனோட மனுஷியோட சண்டை பிடிச்சி கொண்டிருக்கிறோம், வாழ்க்கையை வேஸ்டாக்கி கொண்டிருக்கிறோம். ம் பிள்ளைகளோட தேவையில்லாத மௌனமாக கர்த்தர்கிட்ட இருந்தாலே எல்லாம் தானாக நடக்கும். ஆமென் சொல்றீங்களா? ஆமாம். நாங்கள் நியாயவாழ நிமித்த போயிடாதானே, நாங்கள் திருத்தலாம். எங்களோட மனுஷியையோ எங்களுடைய கணவனையோ பிள்ளைகளையோ நானும் நீங்களும் திருத்த முடியாது. ஆலோசனை சொல்லலாம், அதுக்கு குடும்பம் சீரழியக்கூடாது. ஆமென் சொல்லுவோமா? ஆமாம். அப்ப ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை எப்படி ஒரு உன்னதமான இடத்துல வச்சிருக்க விரும்புகிறார் என்றதை நாங்கள் பார்ப்போம். யோனா நான்கு பத்தை கவனிப்போம்.
அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயோ?
அங்கே அவ்வளவு சனம் சாக கிடக்குது. இவர் என்னென்றால் என்ன தீர்க்கதரிசனம் நிறைவேறணும், பட்டணம் எல்லாம் அப்படி அழிஞ்சு சாம்பலாக போகணும், அதை பார்த்து கொண்டிருக்கோம். ஊழியக்காரர்கள் நெகட்டிவான ஒரு தீர்க்க தரிசனங்களை ஆண்டவர் சொல்லிட்டார் என்றால் அது நடக்காவிட்டால் தங்களுக்கு மரியாதை இல்லை என்று நினைக்கிறேன். தேவனுடைய பார்வை அவங்க பயங்கரமான பாவிகள் தான். ஆனால் வார்த்தை கிடைத்தவுடன் யோனா அந்த பட்டணத்திலே போய் நினிவே கவிழ்க்கப்பட போகிறது என்று அறிவித்தவுடன் மிருக ஜீவன்கள் முதலாய் ராஜா முதலாய் மிருக ஜீவன்கள் வரை அவங்க உபவாசம் இருந்தாங்கள் அல்லவா? அப்ப தேவனுடைய நோக்கம் அவங்களுடைய மனம் திரும்புதல், அதற்கு பிறகு தன்னை தொடர்ந்து சேவிக்க வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய காரியம். அவங்களுடைய வாழ்க்கையை அழிப்பதல்ல, அவங்களை பழி வாங்குவதல்ல, அவங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் எல்லாம் சிதைந்து போகும்படி செயலாற்றுவது அல்ல. தேவனுடைய திட்டம் ஒரு ஆசீர்வாதமான காரியம் என்பதை மறக்கக்கூடாது. அந்த நினிவேக்கு இறங்கின தேவன் எனக்கும் உங்களுக்கும் இறங்க மாட்டாரா? ஆமென் சொல்லுவோமா? ஆமென். எனக்கும் உங்களுக்கும் அவர் இரக்கம் செய்வார். பாருங்க, எவ்வளவு பெரிய ஜனக்கூட்டம். இந்த ஊழியக்காரனுடைய எதிர்பார்ப்பு, ஆண்டவர் சொன்னதை செய்யாத தனக்கு மரியாதை இல்லை. ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கலாம். அவர் போய் அப்படி குந்தி இருந்து கவலைப்பட்டதுக்கு நாங்கள் எல்லாம் முந்தி வசனங்களை சொல்லி அவங்க கேட்க இல்லை, ஆண்டவர் அடிக்குவோம். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நாளும் ஊழியர்களோ தேவ ஜனங்களுக்கோ அந்த சிந்தனை இருக்கக்கூடாது. ஒரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சிக்கு வராமல் கொண்டாட்டத்துக்கு போனபடியால் அடுத்த முறை வரக்கூடாதுன்ற எங்களுக்கு சிந்தனை இருக்கா இருக்கா? இந்த முறை போனாலும் பரவாயில்லை, அடுத்த முறையாவது அவங்க சேர்ச்சிக்கு வரணும் வரணும் அந்த பாரம் துடிப்பு இருக்கும். அதான் ஊழியக்காரன் விஷயம். எங்கள் எல்லாருக்கும் அந்த நல்ல சிந்தனை இருக்கும். யோனா நான்கு பதினொன்றை கவனிப்போம்.
வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார்.
லட்சத்தி இருபதனாயிரம் பேருக்கு அழிவு வர வேண்டும் என்பது மனுஷனுடைய சிந்தனை. நாங்கள் வசனங்களை சொல்லி கேட்கல, அவ பெரிய எடுப்படுத்தவ, தூக்கி எறிஞ்சவ, ஐயோ குப்பைக்கு மேல குப்பையா வாழ்ந்தாங்க, ஆ பாவத்துக்கு மேல பாவத்தை குவிச்சாங்க, ஆண்டவர் அடிக்கும். இதுதான் விஷயம். கத்தைக்கப்படாது. கோபம் வருவதோ கம்மன் இருந்துடும். நாங்கள் இவ்வளவு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லியும் கேட்கல என்பது ஒரு பக்கம், போனா போகட்டும் என்று பார்த்தா அப்ப எங்களை நக்கல் நக்கல் செய்து நையாண்டி பண்றாங்க, உங்களுக்கு ஆண்டவர் அடிக்கும். அப்படியான எண்ணங்கள் சிந்தனைகள் வருது எல்லாம் மனுஷனுக்கு. எங்களுடைய சபையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து போதித்தபடி நல்ல இருதயம் இருக்கும். என்ன இருதயம்? உங்களை சபிக்கிறவர்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதி. அவ்வளவுதான். போய்கொண்டே இருந்து நின்று பேர் கதைச்சு கொண்டிருக்கக்கூடாது. போய்கொண்டே இருப்போம். உங்களை சபிக்கிறாங்க எல்லாரும் God bless, God bless, போய்கொண்டே இருப்போம். அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் அந்த ஊழியக்காரனிடத்துல கேட்கிற காரியம் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாது. அப்ப அவங்க ஏன் பாவம் செய்கிறார்கள், ஏன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்கள் இல்லை என்றால் தேவனை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அப்ப ஆண்டவருக்கு அந்த அந்த அறிவு இருக்குது, ஏன் இவங்க கீழ்ப்படியலை என்றால் ஓகே, என்னை பற்றி உங்களுக்கு இது சரியா தெரியல. ஆனா நானும் நீங்களும் என்ன செய்தவர்கள்? தேவனை நன்றாய் அறிந்தவர்கள். வசனம் வருது வாயிலே, ஓகே, நன்றாய் அறிந்தவர்கள். அப்ப தேவனுடைய பார்வை அதுதான், அவங்களை அறியாம செய்கிறார். அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக பரிதவியாமல் தேவன் எங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளோடு நாங்கள் இருந்தால் அவர் பரிதவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமை சொல்லணும். எங்களை எல்லாம் துன்பப்பட வச்சுட்டு கையை கட்டி வேடிக்கை பார்க்கிற ராட்சசன் கிடையாது, அன்பான தேவன். எனக்காக அடிக்கப்பட்ட ரெண்டு கரங்களையும் கால்களையும் விழாவையும் கொடுத்த இயேசு அல்லவா?
அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டும், ஆண்டவர் நிச்சயமாக எனக்காக பரிதவிக்கிறவர், இரக்கம் செய்கிறவர் என்றதை மறந்துடக்கூடாது. எவ்வளவுதான் சிக்கல், பிரச்சனைகள், போராட்டங்களுக்குள்ள நாங்கள் சிக்குண்டு அடிபடுகிற அலைகளோட போனாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்ற சிந்தனை எங்களுக்குள்ள எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கணும். ஆமென். அந்த விசுவாசத்திலே வளர வேண்டும். ஆமென். மத்தேயு பதினஞ்சு முப்பத்தி ரெண்டை கவனிப்போம்.
பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள். இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார்.
இயேசு கிறிஸ்துவ கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு வந்து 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 எக்கச்சக்கமான சனம், ஆ ஐயாயிரம் பேருக்கு கிட்ட வந்துட்டாங்க. ஆண்டவர் சாப்பாடு கொடுக்க விரும்புகிறார், நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுக்க விரும்புகிறார். அப்ப ஆண்டவர் பரிதவி, அவர் okay heal, get heal, receive heal, சுகமாகு, சுகத்தை பெற்றுக்கொள் என்று கொண்டு அவர் போய் கொண்டிருக்கலாம். வந்தார்கள் என்ன பாடுபட்டாலும் பிரச்சனை இல்லை. வந்தார்கள் சாப்பிட்டேன் சாப்பிட விட்டேன், மழை பெய்தா ஒதுங்குறதுக்கு இடம் இருக்கா என்று அவர் யோசிக்காமல் ஆ ரிசீவ் சுகம் சுகம் பெறு சுகம் பெறு என்று ஊழியத்தை செய்துட்டு போயிருக்கலாம். ஆண்டவரை தேடி வந்தவர்களை ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார்? போஷிக்கிறார். ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன். அப்ப பாவம் செய்கிறார்கள் என்று பரிதவிச்சார். அழிவு பெற போகிற அக்கினி நெருப்பால சொதோம் கொமோராவை போல நினிவேக்கு ஒரு அழிவு வந்து கொண்டிருக்கிறது, அதுல பரிதவிச்சார். ஆனா இவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு ஆண்டவர் பரிதவிக்கிறார். எவ்வளவு கிருபைன்னு பாருங்க. உங்களோட வீட்டில் இந்த நாட்டிலே யாராவது சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்களோ எனக்கு தெரியாது. அப்ப ஆண்டவர் எங்களுடைய சாப்பாடோ எங்களுடைய உடுப்புடவைகளோ வீட்டு பிரச்சனைகளோ எதுவா இருந்தாலும் அவர் முதலாவது பரிதவிக்கிறவர் ஆண்டவர். ஏனென்றால் நாங்கள் அவருடைய சமூகத்தை தேடி வந்த பிள்ளைகள். ஆமென். இங்க அவங்க எங்க வந்திருக்கிறாங்க? இயேசுனுடைய சமூகத்துக்கு. அப்ப இயேசுனுடைய சமூகத்துக்கு வந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியங்களையும் அவர் அறிந்து அவர் பரிதவிக்கிறார். அவ்வளவு ஆயிரம் பேருக்கும் அவர் முழு உள்ளத்தோட அன்போட அவர் போஷிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அதை தான் செய்வார். ஏனால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோமா?
ஆமென். சந்தோஷமா நேற்று ஒன்று ஒன்று மாறாதவர்களை விழுந்து அடிச்சு ஆமென்னு சொல்லி இருந்தால் அன்றைக்கு நடந்த அற்புதம் இன்றைக்கும் உள்ள வாழ்க்கையில நடக்கும். அதான் அர்த்தம் பண்ணணும், அந்த சபை வளரணும் வசனத்தில். ஆமென். அப்பதான் நீங்க பார்க்கின்ற காரியம், ஜனங்களுக்காக அவர் பரிதவிக்கிற தேவன் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். சாப்பாடு கொடுத்தார், போஷித்தார். மத்தேயு பதினைஞ்சு முப்பது முப்பத்தி ஒன்று.
அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்களை கூட்டிக் கொண்டு இயேசுவிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
அப்ப ஆண்டவரிடத்தில் வந்த ஜனங்கள் வியாதியோட வந்திருக்கிறது, பலவீனத்தோட வந்திருக்கிறது, எப்படியாவது ஒரு ஆசீர்வாதம் கிடைத்திடணும் என்று விரும்புகிறவர்களுடைய எண்ணங்களை, கவலைகளை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறார். இயேசுவினிடத்தில் வந்து திரளான ஜனங்கள் இயேசுவிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள். யார் வியாதிஸ்தர்களை கொண்டு வந்து வைத்தார், அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். எல்லாரும் ஹீல்டு, எல்லாரும் சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க, எல்லாரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாங்க. இந்த ஆண்டவருடைய கிருபை என்னவா? அப்ப இந்த இடத்துல நாங்கள் நானும் நீங்களும் கவனிக்க வேண்டிய காரியம் இதுதான். முப்பத்தி ஓராம் வசனத்தை கவனிப்போம்.
ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்த எல்லாரையும் ஆண்டவர் போஷித்தார். இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்த எல்லாருக்கும் அவர் சுகத்தை கொடுத்தார். ஜனங்கள் எதிர்பார்த்து வந்தது சாப்பாட்டை அல்ல, ஆனால் இயேசு கிறிஸ்துவிடத்திலே சுகத்தை எதிர்பார்த்து வந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து சாப்பாட்டையும் கொடுத்து சுகத்தையும் கொடுத்தார், ஆசீர்வாதங்களையும் கொடுத்தார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். எப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் ஊமையர், ஊனர், சப்பானிகள், குருடர் எல்லாரும் பிறப்பிலேயே மாற்ற முடியாத வியாதிகள், அவைகளுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிற தேவனாய் இருந்தார். தலைவலி, காய்ச்சல், வயிற்றோட்டம், அதுக்கு சுகப்படுத்துகிற ஒரு கதை. ஆனா இது பாருங்க, ஊமையர், நானும் நீங்களும் ஏதாவது ட்ரீட்மெண்ட் செய்யலாமா? ஊனர் பிறப்பிலேயே முடமானவர்கள், சப்பானிகள் என்றால் காலெல்லாம் மடிஞ்சாக்கள், முடங்கினவர்கள், குருடர்கள். நானும் நீங்களும் ஏதாவது ட்ரீட்மெண்ட் செய்யலாமா?
அப்படிப்பட்ட நிரந்தரமான கைவிடப்பட்டவர்களை இயேசு சுகம் கொடுத்தார். இஸ்ரவேலின் தேவனை அவர்கள் மகிமைப்படுத்தினார். அப்ப நானும் நீங்களும் எத்தனை பேர் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக அவரை மகிமைப்படுத்துகிறோம்? எங்களோட வாழ்க்கையில நாங்கள் எத்தனை தடவை நாங்கள் எனக்கு ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், சங்கீதம் ஐம்பதில் எழுதப்பட்டிருக்கு. அப்ப நானும் நீங்களும் ஆண்டவருக்கு நன்றி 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 அப்பா, நன்றி. எங்களுக்கு துதிக்க தெரியாட்டிலும் நாங்கள் எங்களுக்கு ஜெபிக்க தெரியாட்டிலும் நன்றி இயேசுவே, நீர் செய்த நன்மைக்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி என்று சொல்ல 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 நாங்கள் இஸ்ரவேலின் தேவனை என்ன செய்கிறோமா? மகிமைப்படுத்துகிறோம். மகிமைப்படுத்தப்படுத்த அவர் என்ன செய்வார்? அவர் இறங்கி வந்துடுவார். அதுதான் துதிகளின் மத்தியில் அவர் என்ன செய்கிறாராம்? வாசம் பண்ணுகிறார். அப்ப நாங்கள் அவரை மகிமைப்படுத்த தெரியும், நன்றி செலுத்த தெரியும். கவனிப்போம். யோவான் ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீர்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரிக்கிறார் என்றார்.
இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்து முடிச்சு. ஏன்னா அவங்க முதல் தேவனுடைய வசனத்தை தேடி வந்தாங்க, சாப்பாட்டை கொடுத்தார். அவங்க அடுத்த முறை என்ன சொல்லிவிட்டாங்க, இவர் கப்பலில் அங்கே போகிறதில்ல அங்கே வந்துட்டாங்க. ஏன்னா ஆண்டவர் கொடுத்த மீனும் அப்பமும் எப்படி இருந்திருக்குமென்னு நினைக்கிறீங்க? எப்படி இருக்குமென்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் கொடுத்த மீன் பொரியலும் பானம் ரொட்டியும் ஃபர்ஸ்ட் கிளாஸான சாப்பாடாக இருந்திருக்குமா இல்லையா? அதனால அவங்க விழுந்து அடிச்சு போனாங்க. அதை கண்டுபிடிச்சிட்டேன். அதான் அந்த பிரச்சனை. அதனால ஆண்டவர் சொல்றார், அப்ப அதுலேயும் ஒரு காரியத்தை விளங்கப்படுத்துறார். எது? இந்த அப்பம் ஒன்றுக்கும் உதவாது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான், சாப்பாடு தான், உண்மைதான். ஆனால் அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவனை நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காக வார்த்தையை கேளுங்க ஐயான்னு சொல்றார். வசனத்தை கேளுங்க என்று சொல்றார். இந்த வார்த்தை தான் எங்களுக்கு ஜீவனை கொண்டு வருகிறது என்று சொன்னார். பாருங்க எவ்வளவு கவலைக்குரிய காரியம். அப்ப நானும் நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை நிலை நிற்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். அப்ப அற்புதங்களும் அடையாளங்களும் எதற்காக நடக்கிறது என்றால் தேவனுடைய வார்த்தை தான் இவைகள் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக. ஆமென். இந்த வார்த்தை தான் நமக்கு ஜீவனை தரும் என்கின்ற காரியத்தை அவர் சொல்லுவதற்காகத்தான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறார். அப்ப நானும் நீங்களும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் மாத்திரம் பார்த்துட்டு ஒழும்பி போற கூட்டமாக இருக்கக்கூடாது.
இயேசு அவர் எவ்வளவு வாஞ்சியோட தாகத்தோட போதிச்சு கொண்டிருக்கிறார். அந்த ஜீவனுள்ள வசனங்களை கேட்கும்படி அவர் அங்கே விளங்கப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். கிரியை நடப்பியுங்கண்டா உடம்பு வாங்க, வலிக்கிட்டு வாங்க, ஆக்களை கூட்டியாங்க, ஆக்களை ஏத்தியாங்க, கிரியை நடப்பு. எங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படி. ஆமென். அதுக்காக தான் நாங்கள் பிரயாசம். அதுக்காக தான் சபை சபை சாந்தான நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஆ பிரசாதம் பிரதர் பன்னெண்டு மணிக்கு எல்லாம் கூட்டி வைக்கிறார், இன்னொரு சிஸ்டர் தேத்தண்ணி போடுறார், இன்னொரு ஆள் பாட்டுக்கு ஆயத்தப்படுத்துகிறார், கம்ப்யூட்டரை போடுறார், பாட்டு படிக்கிறார்கள், பாட்டு எழுதி வீட்டில் போட்டு பார்க்கணும். நிறைய விஷயங்கள் நடக்குது. அதான் சபை பிரதான நோக்கம். நாங்கள் ஆண்டவரே உங்களுக்கு மூன்று வீடு வேணும் என்று சொல்றதுக்கு அல்ல சபை. தேவன் பேசுகிற வார்த்தையை கேட்பதற்கு. ஆமென் சொல்லுவோமா? அதுதான் ஆண்டவர் சொல்லுகிற காரியம். அந்த நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியையை நடப்பியுங்கள். அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கின்ற காரியம். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார். ஜீசஸ். சபை யாருடையது? ஜீசஸ். சபைக்கு வாங்க, ஜீவனுள்ள வார்த்தைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். நித்திய ஜீவன் வரைக்கும் அதங்களை கொண்டு போவோம். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். வாசிப்போம் ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சு பத்தொன்பது.
இம்மைக்காக மாத்திரம் நாம் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம்.
இப்ப ஆண்டவர் பரிதவிச்சார் நினிவேல உள்ள ஆட்களை பார்த்து பரிதவிச்சார், அநியாயமா அழிஞ்சு போக போறாங்க, சரி பரவாயில்ல மன்னிச்சு விடுவோம். இம்மைக்காக மாத்திரம் நான் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார். இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனைகளோடு வருகிறார்கள். தங்களோட பிரச்சனை இயேசுவோட எல்லா தெய்வத்திட்டையும் போய் கிடைக்கல, சரி இந்த தெய்வத்திட்டையாவது போய் கிடைப்போம் என்று சொல்லி இயேசுவட்டை வந்து அதை பெற்றுக்கொண்டவர்கள் விடுவாங்க. அதான் விஷயம். இம்மைக்காக மாத்திரம் நான் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் நாங்களாம் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம். இப்போ நானும் நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு எதற்கு வரணும் என்றால், இயேசுவட்டை ஏன் வரணும் என்றால், ஜீவன் உள்ள வார்த்தையை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற அந்த கிரியை நடப்பிக்கத்தக்க பலனை பெற்றுக்கொள்வோம். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். அந்த நோக்கத்தை அதான் ஆண்டவர் இந்த இடத்துல விளங்கப்படுத்துகிறத நாங்கள் பார்க்கிறோம். வாசிப்போம் அப்போஸ்தலர் பதினாலு மூன்று.
அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியம் உள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள். அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அனுக்கிரகம் பண்ணினார்.
பாருங்க, என்னத்துக்கு அவங்களெல்லாம் எவ்வளவு ஜீவனை கொடுத்து போதகம் பண்ணினாங்க தெரியுமா? ஆண்டவற்ற சத்தியம் இன்றைக்கு வரையும் எங்களுடைய கைகளில் தவழுறதுக்கு காரணம் எத்தனை பேர் அதுக்காக ஜீவனை கொடுத்தாங்க தெரியுமா? ஆண்டவற்ற வசனத்தை களுத்துறை சிறையில, மேகசின் சிறையில நாங்கள் பேச இயலாது. பேசினால் வாளியில் இருக்கிற தகரத்தை வெட்டி கத்தி மாதிரி எடுத்து வச்சு தும்பு தடியில கட்டி இறுக்கி எங்களுக்கு குத்துவாங்க, கல்லால் எறிவாங்க, தண்ணியை ஊத்துவாங்க. எங்களையே நாங்களும் நாட்டுக்காக கஷ்டப்பட்டவர்கள், எங்களையே இடத்தை மாத்த சொல்லி பூசா அனுப்ப சொல்லி உண்ணாவிரதம் இருப்பாங்க. நாங்கள் எத்தனை சவால்களை தாண்டி அந்த இடத்துல தைரியமாக ஆறாம் மாடியில வெளிக்கடையில களுத்துறையில சேர்ச்சு நடத்திட்டு வந்திருக்கிற கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஆண்டவர் எவ்வளவு இந்த வார்த்தைகள் எத்தனை நூறு ஆண்டுகளை தாண்டி இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் நம்முடைய கரங்களுக்கு வந்தது. எத்தனை பேர் அதற்காக ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவோட இருந்த அப்போஸ்தலர்கள் தம்முடைய ஜீவனை கொடுத்தார்கள். ஏன் இயேசுவே தம்முடைய ஜீவனை கொடுத்தார் அல்லவா? அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யும்படி அனுக்கிரகம் பண்ணினார். யாருக்கு? அப்போஸ்தலர்கள். அப்ப அடையாளங்கள் அற்புதங்களை ஒரு பாஸ்டர் செய்கிறார் என்று சொன்னால் என்று அவரை கொண்டாடி கொண்டிருக்க முடியாது. எதற்காக என்றால் கிருபையுள்ள வசனத்துக்கு சாட்சியாகத்தான் அவரை கொண்டு அற்புதங்களை செய்கிறார். அவ்வளவுதான். அப்ப நானும் நீங்களும் பிடிச்சு கொள்ள வேண்டியது அற்புதங்களை அல்ல, அற்புதம் செய்கிறவர்களை அல்ல, கிருபை உள்ள வசனங்களை. ஆமென் சொல்லுவோமா? அதுதான் எங்களை என்ன செய்தால் நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைநிற்கத்தக்கதாக கொண்டு போவது, கிரியைகளை நடப்பிக்க உதவி செய்யும். அதனால இந்த வேறுபாடுகள், நாங்கள் சர்ச் என்று சொன்னால் அதில் உள்ள ஆக்டிவிட்டிஸ் எங்களை தேவனுடைய வார்த்தைக்கு நேராக வாழும்படி கொண்டு போகிறதா என்றதை பார்க்கணும். தேவனுடைய வார்த்தை சபையில இல்லாவிட்டால், கிருபை உள்ள வசனம் இல்லாவிட்டால், தேவன் அனுப்புகிற வார்த்தை இல்லாவிட்டால் அது ஜீவன் உள்ள சபையா? இல்லை. ஏன்னா நாங்கள் வேற காரியங்களுக்காக இந்த இந்த இடத்துல கூடி பிரயோஜனம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவிட்ட வந்தாங்க, போஜனம் கிடைக்கும் என்று ரெண்டாம் முறை வந்துட்டாங்க. அற்புதமான ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாப்பாட்டை சாப்பிட்டுவங்க அடுத்த முறை ஓடிட்டாங்க. அதனால அவங்க கவலைப்படுறதை நாங்கள் பார்ப்போம். இந்த இடத்துல நானும் நீங்களும் இந்த தேவன் பேசுகின்ற வார்த்தைகளில் கவனம் செலுத்துவோம். வீட்டில் பைபிளை வாசிக்கிறதுல ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பைபிளை வாசிக்கிறதுலையும் தியானம் பண்றதுலையும் கூடுதலாக ஈடுபடுங்க. ஏனென்றால் அங்கேதான் எல்லாம் இருக்கிறது. ஆமென் சொல்லுவோமா? ஜீவன், பெலன், சுகம், அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாம் அங்கதான் இருக்கு. அந்த ஜீவன் உள்ள வார்த்தைகளில் வாசிப்போம். அப்போஸ்தலர் ஐந்து பதினைந்து பதினாறு.
பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்தது நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். சுற்று பட்டணங்களிலும் இருந்து திரளான ஜனங்கள் பிணியாளிகளை அசுத்த ஆவிகளால் பாதிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள்.
அப்ப தேவனுடைய வசனம் பேசுகின்ற சபையிலே தேவனுடைய வசனங்களை ரிசீவ் பண்ணுகின்றவர்கள் இருக்கின்ற மக்கள் கூட்டம் இருக்கிற இடத்திலே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். ஆமென், ஆமென். நானும் நீங்களும் வசனங்களை வாசிக்கிறவர்களாக, அதிலே ஊறினவர்களாக, தியானிக்கிறவர்களாக இருப்போமா இருந்தால் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய சபையிலே அற்புதம் நடக்கும். எத்தனை பேருக்கு அது விருப்பம்? ஆமென். Yeah, receive it. பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த அற்புதங்களும் அடையாளங்களும் ஒவ்வொரு நாளும் நடக்கும் பிரியமானவர்களே. அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். பார்த்தீங்களா? இந்த ஒரு ஆள் கூட அலையில எனக்கு சுகம் கிடைக்கல, அவருக்கு கிடைச்சிட்டு இயேசு கிறிஸ்துவற்றை கொண்டு வந்தவர்கள் எல்லாரும் சொஸ்தமானார்கள் என்று பார்த்தோம். இங்கு ஆண்டவருடைய ஊழியங்களை செய்கின்றவர்கள் அற்புதங்களை நிழல் நிழல் பேதுருவுடைய நிழல் என்று சொல்லி பார்த்தோம். அவருடைய நிழலுக்கு கீழே கொண்டு வந்து வச்சாங்க. சுகம், யாவரும் சுகம் பெற்றார்கள். காரணம், ஜீவனுள்ள வார்த்தைகளை அவர்கள் பிரசங்கம் பண்ணினபடியினால. அப்ப அவங்கள ஆக்களை பார்த்து யூதர்கள் நிற்கிறாங்க, அதில் அங்கே ரெண்டு கிரீ கிரேக்கர்கள் நிற்கிறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி தெரியுமா இயேசு என்று அப்படி பேசி, நீங்கள் தான் அவரை கொலை செய்தீர்கள் என்று பேசினாங்க. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாமே. இவர்கள் கொலை செய்த, நீங்கள் கொலை செய்த இயேசுதான் கர்த்தர் என்று சொன்னார்கள். ஆமென். ஸ்தேவானை பாருங்கள், கல்லால் எறிஞ்சி கொல்லை கொள்ள கூட இயேசுவை நான் பிதாவுக்கு பக்கத்துல பார்க்கிறேன்னு வலது பார்சத்தில் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. காரணம் அந்த வார்த்தை, தேவனுடைய ஜீவன் உள்ள வார்த்தை, அவைகளை நாங்கள் உட்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. நாங்கள் பலத்தின் மேல பலனடைய வேண்டும். வாசிப்போம் அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினொன்று பன்னெண்டு.
பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அவனுடைய சரீரத்தில் இருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின. பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன.
இப்ப நாங்கள் பார்த்தோம், பேதுருவனுடைய நிழல் பட்ட பொழுது எல்லாரும் சுகம் பெற்றார்கள். இங்கே இவருடைய முகம் துடைக்கிற துணி, உருமால்கள், இடுப்பில் கட்டுற கச்சை, அந்த துணிகளை எல்லாம் போ அந்த நோயாளிகளுக்கு மேலே கொண்டு விரிச்சு போட்டாங்க. ஏனென்றால் இவர் இங்கே நிற்கிறார், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சனங்கள் அங்கே இருக்குது. அப்போ இவர் கொடுத்து விடுறார், இந்த இதை கொண்டு போடு அவைகளுக்கு மேலே. போட்ட உடனே சுகம் கிடைத்து.
அப்ப எங்களுக்கு இன்றைக்கு தெரிய வேண்டிய சத்தியம் உண்மை என்னவென்றால், இந்த அடையாளங்களும் அற்புதங்களும் எதற்காக என்றால் அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, அந்த நித்திய ஜீவன் வரைக்கும் எங்களை நடத்துகின்ற தேவனுடைய வார்த்தைக்காகத்தான் இவைகள் நடக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டும். அப்ப எங்களுடைய வாழ்க்கையில் அந்த விசுவாசம் எப்பொழுதும் இருக்கும். இல்லாட்டி நாங்கள் பார்ப்போம், வெளியில திறந்து பார்ப்போம், இடி மின்னலோட மழை பெய்யுது, வெளியில எப்ப ரங்கோன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினால மழை நில்ல நில்லைன்னா மழை இன்னும் கூட பெய்து கொண்டிருக்கு. அப்ப நாங்கள் நினைக்கிறதா இயேசு சொன்னதெல்லாம் பொய்யன்? அற்புதங்களையும் அடையாளங்களையும் மாத்திரம் நம்பி இல்லை, நானும் நீங்கள் ஜீவன் உள்ள தேவனுடைய வார்த்தையை நம்பி வாழ பழகினால் அற்புதங்களும் அடையாளங்களும் தானாக என்னுடைய வாழ்க்கையிலே நடைபெறும். ஆமென். தானாக நடக்கும். ஜீவன் உள்ள வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் உண்மையான காரியம். இதுதான் அந்த சத்தியம். ஆகவே எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, எங்களுடைய சபையிலும் சரி, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறார் என்று கேள்விப்பட்டு ஜனங்கள் எல்லாரும் புறப்பட்டு வந்தார்கள். பேதுருவினுடைய நிழல் பட்டு அற்புதங்கள் நடக்குது என்று கேள்விப்பட்டு திரளாக ஜனங்கள் வந்தார்கள். பவுலினுடைய உருமாலும் கச்சையையும் கொண்டு போட்ட உடனே சுகம் பெற்றார்கள் என்று ஜனங்கள் அதிகம் திரளான ஜனங்கள் கூடினார்கள். எங்களுடைய சபைக்கும் திரளான ஜனங்கள் வர வேண்டுமாய் இருந்தால் அற்புதங்கள் நடக்க வேணும், அதிசயங்கள் நடக்க வேணும், கர்த்தருடைய மகிமை பிரசன்னம் இந்த இடத்துல நிற்கக்கூடாத அளவுக்கு இருக்கணும். ஆகவே அந்த தாகத்தோட அந்த வாஞ்சியோட எல்லாரும் எழுந்து நிற்போம். ஆண்டவரே, நீங்கள் உங்களுக்காக முதல் ஜெபியுங்க. எங்களுடைய வாழ்க்கையை இப்படியே வறுமையாக போகக்கூடாதப்பா. ஒவ்வொரு நாளும் அற்புதங்கள் அடையாளங்களோடு போக வேணுமா ஆண்டவரே. அதே போல சபை இப்படியே வறுமையாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அற்புதங்களும் அடையாளங்களும் ஆண்டவரை நடந்து திரளான ஜனங்கள் இந்த இடத்துல இயேசுவை மகிமைப்படுத்தும்படி கூடி வர வேணும். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த இடத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் பேசப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய சத்திய வார்த்தைகள் பேசப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை உள்ள வார்த்தைகள் பேசப்படட்டும் ஆண்டவரே. எங்களுடைய சபையிலே கர்த்தருடைய அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. திரளான ஜனங்கள் இந்த பட்டணத்தில இருந்து, இந்த தேசத்தில இருந்து இந்த சபையை உம்மை ஆராதிக்கும்படி கூடி வரட்டும் ஆண்டவரே. இங்க கிருபை செய்ய போகிறபடியால் நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreissig, sechs null drei zwei Emmen, Luzern.
எனக்காக யுத்தம்
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார்.